Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு அழகான செம்மண் பூமி எங்க இருக்குனாக்க கரூர் டிஸ்ட்ரிக்ட், அதாவது குளித்தலை தாலுகா கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல கலிங்கப்பட்டிங்கிற ஒரு இடம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கு. இது வந்து ஒரு ஏழு ஏக்கர் கொண்ட செம்மண் பூமி. மண் மண் வந்து ரத்தமா இருக்கும். அதே போல இங்க தண்ணிக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது முப்பது அடியிலேயே தண்ணி இருக்கும், வாட்டர் லெவல் இருக்கும். அதனால தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. பக்கத்துல இபி கனெக்ஷன் இருக்கு. இது எதுக்கு பயன்படுத்தலாம்னா நம்ம பண்ணைகள் அமைச்சிட்டு நம்ம இருக்கலாம். அதாவது எல்லா இன்டிகிரேட்டட் ஃபார்ம்ஸ் நம்ம பண்ணலாம். ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, இப்படி பண்ணைகள் அமைக்கலாம் அமைக்கலாம். அல்லது ஃபார்ம் ஹவுஸ் போட்டு நம்ம சேல் பண்ணலாம். அல்லது ஃபார்ம் ஹவுஸ் போட்டு நம்மளே குடியிருக்கலாம். ஸோ இந்த பட்ஜெட்ல நமக்கு அது இந்த டிஸ்ட்ரிக்ட்ல நமக்கு குளித்தலை பக்கத்துல கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா இதோடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு லட்சம் தான் சொல்றாங்க ஒரு ஏக்கரு. ஸோ பதினஞ்சு லட்சத்துல குளித்தலை தாலுகாலெல்லாம் நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கு. பக்கத்துல இபி கனெக்ஷன் இருக்கு. அதனால எதுக்குமே நம்ம கவலைப்பட தேவையில்லை. வந்தோடனே நம்ம வந்து ஃபார்ம்ஸ்க்கான வேலைகள் எல்லாமே பண்ணலாம். எது விதைச்சாலும் வரும் இந்த மண்ணில். ஸோ விருப்பம் சார் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.